ஜோக்கர் மாதிரி இருக்கியா? ஹாய் சொல்லு. Hello, how are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லாச்சு இன்னைக்கு வீடியோ பார்த்து. சரி, இன்னைக்கு வீடியோவில் வந்து புதுசாக ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்களா? நம்ம குட்டி பாப்பு வந்திருக்காங்க. குட்டி பாப்பு, பாப்பு பார்த்தீங்களா? சிச்சி சிச்சி, பிடிச்சி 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 பிடிச்சி. நேற்று நிறைய பேர் வந்து பாப்பாக்கு ஏன் இவ்வளோ பவுட்ரு இவ்வளோ போட்டிருக்கீங்கன்னு கேட்டீங்க இல்லையா? பவுட்ரு எதுக்காக நேற்று பாப்பாக்கு இவ்வளோ போட்டிருந்தோம் அப்படின்னா, அது வந்து முத முத காட்டுறதுனால திஷ்டி படக்கூடாது. சரி உட்கார்றா, உங்க பாப்பாவுக்கு மொத்தம் ஓயாம கொடுக்கக்கூடாது. போதும் உட்காரு. ஆமாம், எதுக்கு எதனால வந்து ஓயாம சரி பாப்பாவுக்கு பவுட்ரு எதனால போட்டிருந்தேன் அதிகமானா, முத முத வீடியோவில் காட்டுறேன்னா ஏன் இப்படி வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு யாராவது ஏதாவது நினைக்கணும், இல்லாட்டி கேட்கணுமா அப்படிங்கிறது எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. ஒன்று பொட்டு வந்து பெருசாக வைப்போம். நானும் நிறைய வச்சுருக்கேன். ஒரே மாதிரிலாம் பொட்டு வைக்க மாட்டேன். இது நேற்று வச்ச பொட்டு, இன்னும் அழிக்கலை. நேற்று தான் நான் உங்களுக்கு பாப்பா முத முத காட்டுறதுனால வீடு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி காமிச்சேன். இல்லாட்டி இந்த மாதிரி தான் ரப்பீஸ் போடுற ட்ரெஸ் தான் போட்டிருப்போம் டெய்லி. வந்து நேற்று பாப்பாவுக்கு தடுப்பூசி போட போனோமா, அதனால தான் அந்த கெவுனு போட்டு நான் தலையில் அதெல்லாம் மாட்டி, அதெல்லாம் மாட்டவே மாட்டேன். முத நாள் காட்டுறதுனால. என்னடா அதெல்லாம் அமுக்குனா வெளியில் போயிடும். பேசாமல் உட்காரணும் வீடியோ எடுக்கிற வரைக்கும். இந்த பயலுக்கு காய்ச்சல் வேற நேற்றுலேருந்து. இவனையும் வச்சுக்கிட்டு நேற்று பாப்பாவுக்கு ஊசி போட்டுக்கிட்டு நான் பட்ட பாடு. இது ஒரு பக்கம் அழுகுது, அவன் ஒரு பக்கம் அழுகுறான். வாந்தி கொட கொடன்னு அந்த பையன். நேற்று பூரா பாப்பாவுக்கு ஒரே அழுக தடுப்பூசி போட்டதுனால. அதனால தான் போகும்போதே மேக்கப் போட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு. பாப்பாவுக்கு பிறந்தப்ப கண்ணு ரொம்ப உள்ளே கிடந்துச்சுங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, கண்ணை வந்து இவ்வளோ பெருசாகிடுச்சு. கண்ணு அவ்வளோ பெருசாக இருக்கும், கண்ணு ஊரா உள்ளக்க போய் கிடந்துச்சு. நான் அந்த பாப்பாவோட பழைய ஃபோட்டோலாம் உங்களுக்கு காட்டுறேன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரே நல்லா காமிச்சா எங்கள் வீட்டுக்காரர் வைவார், அதனால ஒன்று ஒன்றா காட்டுறேன். என்ன வேணும்? அதனால சரிடா உட்கார்றா. முத்தம் எப்பா பாச பிணைப்பு கண்ணனுக்கு தாங்க முடியல அப்படின்ட்டு வர கண்ணமெல்லாம் முட்டாய். ஐயோ பாப்பா புண்ணு வந்துடும், எச்சி பருவு வந்துடும். அது மாதிரி பாப்பாவுக்கு வந்து பிறந்தப்ப மண்டை வேற கொஞ்சம் இப்படி வந்துருந்துச்சு. அதை தேய்ச்சி தேய்ச்சி குளிக்க ஊற்றி எப்படியோ ஒரு சேப்பில் கொண்டுட்டு வந்துட்டேங்க மண்டையை. ஆமாம், இங்கே பார்த்தீங்களா, நல்ல பிள்ளை இந்த பிள்ளை. பேசுவோம், வயிற்றுக்கு பால் இருந்தால் அது வாட்டுக்கு படுத்து தூங்கிடும். ஆமாம், அது பேசுறத பார்த்தீங்களா?
உங்க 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 உங்க. சரி சரி, உங்க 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 உங்க. அதனால தான் நேற்று பாப்பாவுக்கு பவுட்ரு அதிகமாக அடிச்சிருந்தேன். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த பையன் பேச விட மாட்டேங்கிறான். அப்புறம் நான் பேச வந்தது மறந்து போயிடுது. அமைதியாக இருக்கணும்ல. வேணுக்கார மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவேன். அப்போதான் பேசாமல் இருப்பான். இந்த பிள்ளை வந்து நிறைய பேர் சொன்னீங்க என்னைய மாதிரி இருக்குது. ஏ வாயமுறா. நிறைய பேர் என்னைய மாதிரி இருக்குன்னீங்க, நிறைய பேர் அவங்க அப்பா மாதிரி இருக்குன்னீங்க. எங்கள் வீட்டுக்காரர்லேருந்து எங்கள் நாத்தனார்லேருந்து எல்லாருமே பாப்பா வந்து என்னைய மாதிரி இருக்குது, என்னைய மாதிரி இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு நேரம் பார்க்க எனக்கு வேற என்ன அவங்க அப்பா மாதிரி இருக்குது, புருவம் தான் அவங்க அப்பா மாதிரி இருக்கும். கண்ணு என்னை மாதிரி, மூக்கு என்னை மாதிரி தான், வாய் மட்டும் என்னை மாதிரியே தெரியல. வளர வளரத்தான் தெரியும் வாய் ஏன் வாயா இல்லை அவங்க அப்பா வாயான்ட்டு. அது என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அது என்ன வேலை பார்க்குதுன்னு பாருங்க. என்ன பண்ணுறீங்க பாப்புக்குட்டி? என்ன பண்ணுறீங்க வாயில கையை வச்சுக்கிட்டு? பால் இப்போ தான் குடிச்சிச்சு. பால் குடிச்சாலும் C C C C C C C C C புடி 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 புடி. சரி விட்டுரு விட்டுரு. அது கை சப்புறதுக்கு பார்க்குது. கை சப்புச்சுன்னா எங்கள் ஊரில் கை சப்புச்சுன்னா எத்து பல்லா போயிடும்னு சொல்லுவாங்க. நானும் எடுத்து எடுத்து விடுறேன். நீ விடுடா, நீ நீ முரட்டுத்தனமாக எடுத்தா அழுவோம். நம்ம பொறுமையாக எடுத்து விட்டுக்குருவேன். என் மடியில் வைங்கிறாங்க. இன்னைக்கு காலையில் தருணு போய் அந்த புள்ள மேலே விழுந்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு தொட்டியில் வந்து நான் நைட்டில் கொஞ்சம் நேரம் தொட்டியில் படுத்துவோம். அப்புறம் விடிய காலையில் என் பக்கத்தில் வந்து படுத்துக்கிறோம் பாப்பா. நான் சமைக்கிறதுனால 5:30 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு டிஃபன் செஞ்சு இவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு எல்லா வேலையும் முடித்து பாத்திரம்லாம் கழுவி தெருக்கூட்டி கோலம் போட்டு எல்லா வேலையும் முடித்து நான் உட்காந்துருவேன். இந்த பிள்ளை கீழே இதே இதுதான் படுத்து கிடக்கும். இவங்க ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு தருணு பையில அந்த பிள்ளை மூஞ்சிலே தள்ளி விட்டான். நல்ல வேளை அதை அசந்து தூங்குச்சு. நான் மட்டும் அழுது இருந்துச்சு பெருசாக அடி உரிச்சிருப்பேன். இங்க பாருங்க என்னடா செய்த. சில பேர் பாப்பாவுக்கு வந்து எத்தனை மாதம், 4 மாதம் ஆயிடுச்சுன்னு இன்னைக்கு ஒருத்தவங்க கேட்டாங்க. காலையில் கூட ஒரு அக்கா, பாப்பாவுக்கு 3 மாதம் தான் ஆகுது. ஜூன் 1ஆம் தேதி பிறந்துச்சு. June July August 20 ஆகுதா, 2.5 மாதம் ஆகுது. இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது 3 மாதம் முடிய. 3 மாதம் முடிஞ்சு 4வது மாதம் ஆரம்பிக்க. கரெக்டாக 1ஆம் தேதி 1ஆம் தேதி கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளைய வந்து பாப்பாவை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா ஜூன் 1க்கு போயிட்டாங்க மேடம். சூடாக இருக்கு, அவ்வளோ சூடு உடம்புல. ஆமாம், வீடியோ எடுக்கிற வரைக்கும் டவுசரை கலட்ட முடியாது.
என்ன கழட்டிடுமா? என் சளி பிடிச்சிரும். நானே ஏ ஐயோ கழட்டி, ஐயோ ஐயோ ஐயோ, பிள்ளைங்களா நான் வச்சிருக்கேன். கழட்டக்கூடாது. கழட்டுனேன்னா அம்மா வீடியோ போய் ஐயோ காட்டினானான்னு தெரியல. போட இங்கிட்டு. கொடுமைங்க இந்த வீடியோ பார்க்குறதுங்க. இன்னைக்கு வந்து கீவேர்டு ஜட்டி லூசு பையன். ஆமாம், அறிவே கிடையாது. நான் கழட்ட முடியுமா? நான் என்ன வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போ கழட்டினா பாப்பா காட்ட முடியாதுன்னு சொன்னா பார்த்தீங்களா? இப்போ தெரியுதா? பிள்ளைகளை பற்றி வச்சுருக்கேன். பூரா வவ்வா குட்டி, மங்கி குட்டி, எல்லா குட்டியும் இருக்குது. இந்த குட்டி என்ன குட்டி? இது கிளி குட்டி. கிளி, மயிலு, குயிலு. கத்துனா பயந்துரும். ஒரு ரட்டையை வச்சிருவேன் சப்புன்னு. கிளி குட்டி, மயிலு குட்டி, அழகு குட்டி. பாக்குது பாருங்க. என்னது இது? என்னது? ஏன் அழகு குட்டி, என் புச்சி குட்டி, இங்க பாப்பு குட்டி, லட்டு லட்டு லட்டு. எல்லாரும் இந்த லட்டு யாருக்கு வேணும்? இங்க இருக்கா பாப்பா? எங்க பாப்பா இந்த தாடாங்கட்டையை பிடிச்சி கொஞ்ச நேரம் பேசும். அவ்வ, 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 அவ்வ.
பாய்.
உப்பு, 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 உப்பு.
பாய்.
அக்கா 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 சொல்லுது எங்க பாப்பா. அக்கா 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 சொல்லு. பாய் சொல்லுவோமா? பாய் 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 பாய்.
பாய்.
இன்னொரு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ஒரே நாள் பார்த்தா எப்படி? பாய்.